எம்மகள் எங்கேயப்பா, எம்மகள் எங்கேயப்பா,
அப்ப என் மகளை என்ன எங்கேயப்பா?
எம்மகள் எங்கேயப்பா?
பின்னே வந்து உண்மையா சொல்லுங்க. என் மகள், என் மகள், என் மகளை என்ன?
தம்பி
என் பிள்ளை எங்கே? என் பிள்ளை எங்கே?
யாரு யாரு யாரு?
என் பிள்ளை எங்கே?
அழுவாதீங்க மாமி, மாமி அழுவாதீங்க மாமி, மாமி அழுவாதீங்க மாமி, மாமி அழுவாதீங்க மாமி.
என்னடா என்ன அழுவாதீங்க? அப்புறம்
அப்பா
மாமி, உங்க புள்ள தானே கேட்குறீங்க?
அழ வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுல என்ன இருக்கிறது?
ஆமா, அழ வேண்டாம்னு சொல்லியே நீ அழுவாதீங்க.
இல்லடா, அழுவாதீங்க மாமி, அழுவாதீங்க மாமி அப்படி சொல்லிட்டு அம்மா மேல வளர்ந்தும் போனோம். அந்த செல்வர்களே மேல வளர்ந்தும் செல்லீர்களே, மேல வளர்ந்ததுல தெற்கு சமத்தெல்லாம் சேகரிச்சிங்களா?
இல்லை அப்பா.
என்ன நடந்தது? உங்களுடைய அயர்வு நீங்குவதற்காக மலர் மாலை நிமித்த விழா கமிட்டிகளுக்கு என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தினுடைய சீரிய அமைப்பாளர் ராஜ நடிகர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் பாசத்திற்கும் உரிய உடன்பிறவா சகோதரர், உயிரினும் மேலான உடன்பிறவா சகோதரர் பைங்காட்டூர் தங்க கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார்பாகவும் நன்றியையும் மகிழ்ச்சியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாலை எடுத்து மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
எங்களை மாமி நீங்க கேட்கணும்.
உங்க பிள்ளைங்க குழந்தை எழுப்பி விட்டு தாங்களா வந்து விட்டீர்களே. என் பிள்ளையை மட்டும் காணவில்லையே. எங்கேப்பா என் குழந்தை எங்கே?
உங்க பிள்ளை, உங்க பிள்ளை, உங்க பிள்ளை.
என் பிள்ளை அப்பா, என் பிள்ளை அப்பா, என் பிள்ளை எங்கே? எப்பா என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை.
யாரு யாரு? உங்க சொந்த புள்ள தானே, தேவதாசன் தானே, அன்பு மகன் தானே, பாச மகன் தானே, அவன் வரமாட்டான்.
ஆமாப்பா, ஆமாப்பா.
அம்மா, காலத்துக்கு இரண்டு வழி, ஒன்று குறுக்கு வழி, மற்றொன்று நேர் வழி. நாங்களாம் சூழல் வந்துட்டோம். தம்பி நேர் வழியில சுத்தி வர
அப்பா, குறுக்கு வழியில் வரக்கூடாது என்று சொல்வார்கள் அப்பா. தாங்களா குறுக்கு வழியில் வந்துவிட்டு ஏன் கொலை மற்றும் நேர் வழியில் வர சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறேன் அப்பா.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். குறுக்கு வழியில போறவாதான் மெத்த வீடு கட்டின்னு நல்லா போயிருக்கா. ஆகாயத்துல அவன் வானத்துல பறந்து இருக்கா. நேர் வழியில இருக்கிறா கஞ்சிக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடி இருக்கா.
ரொம்ப நாள் அப்படியெல்லாம்
சொல்றேன் எப்படி?
குறுக்கு வழியில போறவன் நாமாமே இன்னைக்கு புரோட்டா கறி திங்கிறான்.
இல்லை அப்பா.
ஆமா, நேர் வழியில போனவன் ஊறுகாய் திங்கிறான்.
என் பிள்ளை எங்கே? என் பிள்ளை, என் பிள்ளை எங்கே என்று சொல்லுங்கள் அப்பா. உங்கள் பிள்ளை அனுப்பி வைத்து நீங்கள் ஏதேதோ சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்கள்.
மாமி இல்ல மாமி,
என் பிள்ளை எங்கே அப்பா?
இல்ல இல்ல மாமி.
மக்களா உங்கள் பின்னே, மக்களா உங்க பின்னே வந்த மைந்தனோ எங்கேயப்பா?
திக்கனே என் வயத்து அப்பா, திக்கனே என் வயத்து நீங்க நீதனை மூட்டிடாமல் பக்கமே நடந்த செய்தி பதறவி தோழர்களா. அப்பா நடந்ததன்னா சொல்லுங்கள். அப்பா
நடந்ததென்ன சொல்லுங்கள், எப்போ நடந்ததுன்னா சொல்லுங்கள்,
அப்பா நடந்ததன்னா சொல்லுங்கள். அங்கே காட்டி நடந்ததன்னா சொல்லுங்கள். நலமுள்ள பாலர்களா அந்த சீலர்களா, நலமுள்ள பாலர்களா அந்த சீலர்களா, நடந்ததன்னா சொல்லுங்கள். காட்டில் நடந்ததன்னா சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள்,
சுமை குத்தம் ஓடையாமல் என்னை வர சொன்னானா? சுருண்டு பெரண்டு அவ தலையில் விழுந்துட்டானா? சுருண்டு பெரண்டு அவ தரையில் விழுந்துட்டான். நடந்ததெல்லாம் சொல்லுங்கள். காட்டில் நடந்ததெல்லாம் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அம்மா மாமி, என்ன காரியம் பண்ணிட்டே போங்க.
அப்பா என் பிள்ளை எங்கே?
நாங்க அம்மா எங்க வாழ்நாள நல்லா இருக்கும்மா. நீங்க போய் எங்க காலில் விழலாமா?
உங்க காலை தொட்டு கும்பிடுறேன் அப்பா.
எழுந்துங்கோ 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 மாமி, எழுந்துங்கோ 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 மாமி.
என் பிள்ளை எங்கே?
என்ன பாவம் செஞ்சோமோ?
பெரிய பாவ மூட்டையை தூக்கி வச்சு அதை நாங்க சுமக்க கூடாது. உங்க காலில் நாங்க
ஐயா
நல்லா இல்ல, நல்லா நீ நல்லா இல்ல, நல்லா
சொல்லுகிற பொழுது எங்களுடைய அயர் நீங்குவதற்காக எங்களுக்கு தெரிந்த கதைகளை சொல்லி செல்வதுதான் வழக்கம். நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கதையா சொல்லிட்டு போனோம்.
சொல்லி போனீங்கள் போனீங்கள்.
தம்பி மௌனமா இருந்தா தம்பியை பார்த்து உனக்கு ஒரு கதை தெரிஞ்சா சொல்லுப்பான்னு சொன்னோம்.
என் பிள்ளை
அம்மா, எல்லா பேரும் சொன்ன கதையை நான் போய் மறந்துட்டேன். தம்பி சொன்ன கதை நான் என்னைக்கு இறக்கிறேனோ அன்னைக்கு தான் என் இதயத்தை விட்டே போகும். உங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பெருங்கதையாக
என் பிள்ளை என் பிள்ளை கதை சொன்னான் அப்பா, என் பிள்ளை கதை சொன்னான்.
சொன்ன கதை இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு பெருங்கதையாக தொகுத்து சொன்னார்.
சொன்னான் அப்பா.
கிடையாது. அயோத்தியாவில் இருந்த தந்தையார் 56 தேசத்திற்கும் ஏகாதிபதி சக்கரவர்த்தியாக ஆட்சி புரிந்த வேளையிலே காட்டை தெருவெல்லாம் கம்பளம் கட்டிருக்க ஆயிரம் ஆயிரம் தானியங்கள் கட்டிலும் தொட்டிலும் ஆறு மேடம் தோல் மேடம் ஆராட்டி அமைத்த நேரம் போக பின் கால வித்தியாசத்தால் நாட்டிலிருந்து நகரிலிருந்து நகரில் நட்சத்திரம் முதல்விட்டு
சரி. ஐயா
காசிமா நகரிலே காலகண்ட புண்ணிய ஐயரத்தில் என்னையும் தாயை விட்டு சென்ற என் தந்தை எங்கிருக்கின்றாரோ எப்படி இருக்கின்றாரோ தெரியும். அதையும் விடுத்து என் தாயை பிரிந்து தன்னம் தனிமையிலே
ஏன் பிள்ளை விழுத்தானா?
காலிடர உள்தைக்கு ரத்தம் தொட்ட வருமே என்று சொல்லிக் கொண்டே வந்தாம்மா. காரகமும் போனோம்மா. அவன் கதையும்
இல்ல மாமி, அவன் சொல்லிக்கிட்டு வந்த கதை, அவன் சொல்லிக்கிட்டு வந்தான் பாருங்க கதை, அந்த கதை முடிஞ்சிச்சு மாமி. வேற ஒண்ணு இல்ல மாமி, இல்ல மாமி, இல்ல
வேறு ஒன்று வேற ஒன்றும் இல்லையப்பா. எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கிறது அப்பா, எனக்கு பயமா இருக்கிறது, எனக்கு
மாமி. மாமி, உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள் மாமி, உங்கள் இதயத்தை இரும்பாக்கிக் கொள்ளுங்கள்.
ஏனப்பா ஏனப்பா
இதுவரை நாங்கள் விளையாட்டாகவும் விபரீதமாகவும் அப்ப கூட நீங்க புரிஞ்சிக்கவில்லை.
ஏனப்பா
அந்த கானகத்திலே தெப்பை பறிக்க சென்று அந்த அன்பு மகன், அந்த பாச மகன், அந்த பண்புள்ள மகன், அந்த தேவதாசனை பாம்பு கடித்து இறந்து விட்டார்.
போனப்பா. அன்பு மகன், பாச மகன், நான் பெற்ற பிள்ளை போய்விட்டான். ஐயோ தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா?
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேண்டா?
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா?
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேண்டா?
அப்ப நான் என்ன, நான் என்ன,
செய்வேண்டா, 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 செய்வேண்டா.
நான் என்ன செய்வேனடா? நான் எந்த பாவியானே,
நான் என்ன செய்வேண்டா? நான் என்ன பாவியா?
நான் என்ன செய்வேனடா? நான் எந்த பாவியான?
நான் என்ன செய்வேண்டா? நான் என்ன பாவியா?
அப்ப நான் அதியத்த
பாவியான, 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 பாவியான.
மன்னாதி மன்னனே, நான் என்ன செய்வேனடா?
மன்னாதி மன்னனே, நான் என்ன செய்வேண்டா?
மன்னாதி மன்னனே, நான் என்ன செய்வேனடா?
மன்னாதி மன்னனே, நான் என்ன செய்வேண்டா?
அப்ப நான் என்ன?
செய்வேண்டா, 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 செய்வேண்டா.
அப்ப இறந்தாயோ இறந்தாயோ என்னை விட்டு என்னை விட்டு
பொன்மானே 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 பொன்மானே
அப்ப போனாயோ போனாயோ.
பொன்மானே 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 பொன்மானே.
குசலபதி குசலபதி குசலபதி. என் கண்ணீரசமே, என் மதிப்புக்கு தெரியாத மாணிக்கமே, என் முத்தே, என் மரகதமே, என்னை விட்டு போய்விட்டாயா? என்னை விட்டு போயிட்டியாடா? அப்பா, இதுக்காக தான் அம்மா, அம்மா நான் போறேம்மா, அம்மா நான் போறேம்மா, அம்மா நான் போறேம்மான்னு சொன்னியா? போறேன் போறேன்னு போயிட்டியாடா? ஐயா, உன்னை கடிச்ச பாம்பு என்ன கடிக்க கூடாதா? எல்லாரும் என்னை விட்டு போயிட்டியல, உன் தந்தை என்னை விட்டு போயிட்டாரு, நீ ஏன் என்னை விட்டு போயிட்டிய? எல்லாரும் என்னை விட்டு போயிட்டியல, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டியல்லடா. நான் மட்டும் இருந்து என்னடா செய்ய போறேன்? ஐயோ, பாம்பு கவனை என்னை குடிக்கிற பாவி நான் வளர்த்தேன் அப்பா.
பாம்புக்கு உன்னை கொடுத்து பாவிய வளர்த்த,
பாம்புக்கா பாம்புக்கா பாம்பு கவனை எதை கொடுத்தில பாவி நான் வளர்த்தேன். ஐயோ மகனே, அப்பா மகனே, கண்ணே கண்மணியே.
பாம்புக்கு உன்னை எரி கொடுத்துட்டு பாவிய வளர்த்த, பாவிய வளர்த்த அப்பா மகனே ஐயா மகனே அருமை கண்மணியே.
படமெடுத்திட பாது பாம்பு பதறி கடித்ததோ.
என் மாதிரி கடித்ததோ
ஐயோ, படமெடுத்திட பாது பாம்பு பதறி கடித்ததோ, உன்னை பதறி கடித்ததோ. ஐயோ மகனே, அப்பா மகனே, கண்ணே கண்மணியே.
பாம்புக்கு உன்னை படையெடுத்துட்டு பதறி கடித்ததோ, பதறி கடித்ததோ அப்பா மகனே ஐயா மகனே அருமை கண்மணியே.
பாம்புக்கா பாம்புக்கா உன்னை எதை கொடுத்திட பாவி நான் வளர்த்தேன், பாவி நான் வளர்த்தேன்.
பாவிய வளர்த்த, அம்மா பாவிய வளர்த்த
ஐயோ மகனே, அப்பா மகனே, கண்ணே கண்மணியே. நான் பெற்ற மகனே தேவதாசா, நீ உன்னை நீ வருவாய் வருவாய் என்று நான் வழி விதி வைத்து பார்த்திருந்தேன். என் விழிகளெல்லாம் நீ வராமையே போயிட்டியடா. அப்பா, உன் தந்தை என் கையில் பிடித்து ஒப்படைக்கும் போது என்றைக்காவது ஒரு நாள் நான் வந்து கேட்பேன், இதை ஒப்படைக்கணும்னு சொன்னாரு. இப்போ உன் தந்தை வந்து கேட்டா, உன் தந்தை வந்து கேட்டா நான் என்னடா சொல்லுவேன்? நம்ம புள்ள செத்து போயிட்டாங்க, நம்ம புள்ள பாம்பு கடிச்சு அப்படின்னு சொல்லுவாடா. ஐயோ, அடிவாயத்தே
ஆதிவாயிற்று ஆதிவாயிற்று
அடிவாயத்தில் பெரு நெருப்பை மூட்டியே விட்டாயோடா. ஐயையோ அப்பப்பா, ஐயையோ அப்பப்பா, அப்பா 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 என்ன செய்வேன்?
ஐயோ அப்பப்பா ஐயோ அப்பப்பா ஆதிவாயில் ஆதிவாயிற்று ஐயோ ஐயோ அப்பப்பா ஐயோ ஐயோ அப்பா அப்பா மகனே
உன்னை பெற்ற தந்தை வந்து என்னை கேட்டா என்ன சொல்வேனடா? ஐயையோ அப்பப்பா, ஐயையோ அப்பப்பா, அப்பா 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 என்ன செய்வேன்?
உன்னை வாழையா தந்தை வந்து என்னை கேட்டார் என்ன சொல்வேன்? ஐயோ அப்பப்பா ஐயோ ஐயோ அப்பா அப்பா மகனே
அடிவாயத்தில் பெருநெருப்பை, அடிவாயத்தில் பெருநெருப்பை முட்டே விட்டாயோடா. ஐயையோ அப்பப்பா, ஐயையோ அப்பப்பா, அப்பா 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 என்ன செய்வேன்?
உன்னை வாழையா தந்தை வந்து என்னை கேட்டார் என்ன சொல்வேன்? ஐயோ ஐயோ அப்பப்பா ஐயோ அப்பப்பா அப்பா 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 மகனே
நான் பெற்ற மகளை தேவதாசு இப்படி என்னை விட்டு தனித்து விட்டு போயிட்டீங்களா?
என் மனக்கோட்டையெல்லாம் மண் கோட்டையா விட்டுட்டு போயிட்டியடா. எனக்கு கொல்லி வைப்பாயின்னு இருந்தனடா, எனக்கு கொடை உடைப்பான்னு இருந்தன, எனக்கு எல்லாம் தண்ணி இறப்பான்னு இருந்தன. உனக்கு நான் கொல்லி வைக்க போறேன்னு, உனக்கு நான் கொடை உடைக்க போறேன்டா, உனக்கு நான் எள்ளு தண்ணி இறைக்க போறேன். உலகத்தை ஆழ்வாய் என்றும் உலகதாசன் என்றும் தேசத்தை ஆழ்வாய் என்று தேவதாசன் என்றும் உனக்கு நான் பேர் நானும் உன் தந்தையும் சூடினேடா. எங்க மனக்கோட்டையா அம்மன் கோட்டையா ஆக்கிட்டு போயிட்டிய. நான் பெற்ற மகன். அப்ப மண்டலத்தே
மண்டலத்தை
மண்டலத்தே ஆள வந்த துறையை ஆள வந்த மகராஜா போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகனே, ஆள வந்த மகனே மகாராஜா போனாயோடா.
அப்ப மண்டலத்தை ஆள வந்த மகராஜா போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகராஜா போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோடா.
அப்ப மண்டலத்தை ஆள வந்த மகராஜா போனாயோடா
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோடா.
போனாயோடா.
போனாயோடா, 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 போனாயோடா.
அப்ப சூரிய கோணம் தலைக்க வந்த துறையே தலைக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
சூரியகுல தரிக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
அப்ப சூரிய குணம்
சூரியகுலம்
ஐயோ
ஐயோ,
சூரிய குணம் தலைக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
சூரியகுலம் தரிக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
சூரிய குணம் தலைக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
சூரியகுலம் தரிக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
அப்ப சூரிய கூட தலைக்க வந்த சுந்தரரே போனாயோடா.
வந்த குண்டரிக போனாயடா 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 போனாயடா.
போனா எவடா? நான் பெற்ற மகன் சிவராஜா என்னை விட்டு போய்விட்டீர்கள், என்னை விட்டு போயிட்டியடா. இப்படி இந்த உலகத்தை ஆளுவா என்று இருந்தனடா. என் மனக்கோட்டையெல்லாம் மண்கட்டையா ஆகிட்டு போயிட்டியடா. குழந்தை இல்லை என்று கொடிதவம் இருந்தனடா, பிள்ளை இல்லை என்று பெருந்தவம் பெற்றனடா, என்னை பெற்றெடுத்தனடா. அப்பா என்னாருயிரே, என் அழகு கண் மணியே, முன்னால் தவம் இருந்தே அப்பா முக்கண்ணனை நோக்கி நான் உண்ணாம பருந்தவம் செய்தே பிள்ளை இல்லாம மகன பெருந்தவோ செய்து நீ ஜபிச்ச ஓரா மாசம். ஐயா. அப்ப உடலது தளர்ந்து ஈராமாசம் மகனே மகனே
மகனே மகனே.
அப்பைராமாசம் எனக்கு இடையது மெலிந்து மூன்றாம் மாசம் எனக்கு முகமெல்லாம் வெளுத்து அப்ப நாங்க மாசம் எனக்கு நடக்கையில் மசக்கை ஐந்தாம் மாசம் எங்கமெல்லாம் தங்கம் அப்பாரா மாசம்.
அடிவயர் கடத்து ஏழாம் மாசம் ஏ மகனே மகனே
மகனே மகனே
அப்ப ஏழாம் மாசம் நான் தின்பதை மறந்து எட்டாம் மாதம் அப்பா பட்டணம் சென்று அப்பா ஒன்பதாம் மாசம் நான் ஓலை போல் சுருண்டு உன் மாமாமார்கள் வந்து எனக்கு வண்டியில் சர்க்கரை அவங்க வைத்துமே விளங்கி எனக்கு கை வளையல் சூடி பத்தாம் மாதம் பழகா உன்னை நான் பெக்க நெத்தியில் வேர்வை நிலத்தில் விழுக முகத்தில் தண்ணீர் முத்தத்தில் பெருக உன்னை பெத்தேனடா என் மகனே.
மகனே மகனே மகனே
மண்டையோடா மகனே என்னை விட்டு போனையோடா சுடனே.
மகனே நான் மகனே போனாயோடா மகனே.
அப்ப மாண்டாயோ மகனே மாண்டாயோ மாண்டாயோ மகனே மாண்டாயோ மாண்டாயோ மாண்டாயோடா மகனே என்னை விட்டு போனாயோடா சுதனே.
அப்ப மாண்டாயோ மகனே மாண்டாயோ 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 மாண்டாயோடா மகனே, உன்னை விட்டு போனாயோடா மகனே.
அப்பா நீ பிறந்த உடனே பக்கத்து நிற்கும் தாதியிலே நான் கூப்பிட்டு, அம்மா எனக்கு என்னம்மா குழந்தை பிறந்திருக்குன்னு நான் கேட்க, அவர்கள் சொன்னார்கள், அம்மா உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அம்மா, உனக்கு கொல்லி வைப்பா, உனக்கு கொடை உடைப்பா, உனக்கு எல்லாம் தண்ணி இறப்பான்னு சொன்னாங்களே. இல்லையே, என் மனக்கோட்டையெல்லாம் மண் கோட்டையாக்கிட்டு போயிட்டியடா. உனக்கு நான் கொல்லி வைக்க போறேனே என் கண்ணா, அன்பு கண்ணா, அழகு மண்ணா, நாளுகிறே நேடா. அன்பு கண்ணா அழகு மண்ணா, அன்பு கண்ணா அழகு மண்ணா, அழுகிறேனடா. அம்மா உன் தாய் அழுகிறேனடா. நீதிவசத்தால் பாம்பு உன்னை தீண்டி விட்டதா, அந்த வேதனையில் எனது நெஞ்சம் வாடி விட்டதா. ஐயோ, விதிவசத்தால் பாம்பு உன்னை தீண்டி விட்டதா, அந்த வேதனையில் எனது நெஞ்சம் வாடி விட்டதா. கெதிகலங்கி நிற்கிறண்டா உனது தாயடா, கெதிகலங்கி நிற்கிறண்டா உனது தாயடா. அங்கே முடியது உந்தனோட பவள வாயடா. அன்பு கண்ணா அழகு மண்ணா, அன்பு கண்ணா அழகு மண்ணா, அழுகிறேனடா நான் உன் தாய் அழுகிறேனடா.
காலகண்டர் வீட்டினிலே நாயிருந்தடா, அந்த கானகந்தா போய் நீயும் மாண்டி விட்டடா. காலகண்டர் வீட்டினிலே நாயிருந்தடா, அந்த கானகந்தா போய் நீயும் மாண்டி விட்டடா. செய்தி கேட்ட பின்னே நானும் தவிக்கிறேனடா, செய்தி கேட்ட பின்னே நானும் தவிக்கிறேனடா. அங்கே முடியாது உந்தனோட பவளவாயடா. அன்பு கண்ணா அழகு மன்னா, அன்பு கண்ணா அழகு மன்னா, அழுகிறேனடா நான் உன் தாய் அழுகிறேன் நடா. இப்படியே அழுது புலம்பிக் கொண்டு இருந்தா ஆண்டவர் அழுது மாண்டவர்கள் வரமாட்டார்கள் மாநிலத்தில் என்று சொல்வார்கள். உன் உடல் எங்கே இருக்கிறதோ, நீ எந்த திசையில் இருக்கிறியோ, உன்னை வந்து நான் பார்க்க வேண்டும். உன்னை வந்து வேதியரிடம் விடைபெற்று, வேதியரிடம் விடைபெற்று உன்னை வந்து நான் பார்த்து வருகிறேனடா. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியரே, ஆளுமை கொண்டவரே,
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலடப்பா பாலை மாட்டா பாவினா என்ன செய்வேன்?
என்ன செய்வே?
பாம்பு கடிச்சதே ஐயா, பல மத்தன மாட்டனே ஐயா.
பாம்பு கடித்தது ஐயா, விட்டது ஐயா,
பாம்பு கடிச்சதே ஐயா, என் பாலன மாட்டனே ஐயா, முடிந்து முடிந்ததே ஐயா.
ஐயா
முடிந்து முடிந்தது ஐயா, பல வித்தன மாட்டனே ஐயா. ஐயா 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 ஐயா, என்னை அடிமை கொண்டவரே.
கொண்டவரே. Hello hello. அப்படி இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டான். இதில் இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டான். இதில் இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். அப்படி இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டான். இதில் இருப்பவனும் எண்ணி பார்க்க.